மகாமக குளத்தின் புனிதத்தை காக்க வலியுறுத்தி மாநகராட்சி ஆணையரிடம் அகில பாரத இந்து மகா சபா மனு வழங்கியது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் மகாமக குளத்தின் புனிதத்தை காக்கவும் அதனை சுற்றி பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிக்க வலியுறுத்தியும் மகாமக குளத்தை சுற்றியுள்ள 14 லிங்கங்களுக்கும் சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்படுவதையும் ஆலயங்களில் தயாரிக்கப்பட்ட நெய்வேத்தியத்தை வைத்து பூஜைகள் நடைபெறுவதை கண்காணிக்க வலியுறுத்தியும் கும்பகோணம் பகுதியில் அதிக போக்குவரத்து இடையூறை தடுக்கும் விதமாக புறவழிச்சாலையில் பேருந்து நிலையம் அமைத்திட வலியுறுத்தியும் மகாமக குளத்தை சுற்றியுள்ள கடைகளை அகற்றி அவர்களுக்கு உழவர் சந்தை அல்லது மாற்று இடத்தை வழங்கிட வலியுறுத்தியும் அகில பாரத இந்து மகா சபா சார்பில் மாநில பொதுச் செயலாளர் ராம நிரஞ்சன் தலைமையில் கும்பகோணம் மாநகராட்சி ஆணையரிடம் மனு அளிக்கப்பட்டது. மேலும் இதன் நகலை தமிழக முதல்வர், இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர், தஞ்சை மாவட்ட ஆட்சியர், தஞ்சை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், இந்து சமய அறநிலையத்துறை மயிலாடுதுறை இணை ஆணையர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் தஞ்சை மண்டல பொதுச் செயலாளர் இந்திரஜித் என்கிற செல்வா, தஞ்சை மாவட்ட பொதுச் செயலாளர் தட்சிணாமூர்த்தி, தஞ்சை மாவட்ட செயலாளர் ராஜா தர்மர், கும்பகோணம் நகர தலைவர் சரவணதாஸ், கும்பகோணம் நகர செயலாளர் சூரிய பிரகாஷ், குடந்தை மாணவரணி நகர செயலாளர் வசந்த் உள்ளிட்ட தஞ்சை மாவட்ட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசுகையில், விரைந்து மகாமக குளம் பாதுகாக்கப்படவில்லை என்றால் 1000 பேரை திரட்டி மாபெரும் போராட்டத்தில் இறங்குவோம் என அகில பாரத இந்து மகாசபா மாநில பொதுச் செயலாளர் ராம நிரஞ்சன் தெரிவித்தார். டெல்டாமலர் செய்திகளுக்காக கும்பகோணத்திலிருந்து சரவணன்.
கும்பகோணம் மகாமக புனிதத்தை காத்திட வலியுறுத்தி இன்று கும்பகோணம் மாநகராட்சி அலுவலகத்தில் ஆணையரை நேரே சென்று அகில பாரத இந்து மகாசபா சார்பாக மனு அளித்திருக்கிறோம். அதாவது புண்ணிய நதிகள் எல்லாமே மக்கள் எல்லாம் பாவத்தை எங்கள்கிட்ட கொடுக்குறாங்க. எங்களோட பாவத்தை நாங்கள் போய் எங்கே போய் கொடுப்போம்னு சிவபெருமான்கிட்ட வேண்டி கேட்டாங்க. அப்போது சிவபெருமான் சொன்ன வார்த்தை, 12 வருஷத்துக்கு ஒரு முறை மகாம் நட்சத்திரம், மாசி மாகம், பௌர்ணமி, அதே நாளில் சூரியனை நேராக குரு, இது அஞ்சும் ஒரே நாள் நடக்குதுன்னா அது 12 வருஷத்துக்கு வருவோம். இந்த நன்னாளில் வந்து நீங்கள் மகாமக குளத்துக்கு வந்தீங்கன்னா உங்களோட பாவம்லாம் போகும்னு சொல்கிறாரு. அதன்படி இந்த நாள் வரைக்கும் அந்த மகாமக குளத்தில் 12 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த ஐதீனங்கள்லாம் கடைபிடிக்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. அன்றைக்கி மக்கள் எல்லாம் சங்கமித்து தன்னோட பாவத்தை போக்குறதுக்காக வரக்கூடிய அந்த மகாமக குளம் இன்றைக்கி வந்து கடைகள்லாம் ஆக்கிரமித்து ரொம்ப சரியில்லாத சூழல் இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்து மாநகராட்சி ஆணையரை சந்தித்து அந்த மகாமகத்தை புனிதத்தை பாதுகாக்கணும். அதை சுற்றி இருக்கிற 16 லிங்கங்களுக்கு டெய்லி அபிஷேகம் நடக்கணும், ஆராதனை நடக்கணும், நெய்வேத்தியம் வந்து தரமான நெய்வேத்தியம் படைக்கப்படணும். அந்த மகாமக குளத்தை புனிதமாக அந்த பாதுகாக்கப்பட பகுதியாக அறிவித்து அந்த கடையெல்லாம் அகற்றணும்னு நீங்கள் மனு கொடுத்துருக்கணும். விரைந்து தமிழக முதல்வர் வந்து செவி சாய்த்து இந்த மகாமகத்தை வந்து பாதுகாக்கணும். இல்லைன்னா நாங்கள் அகில பாரத இந்து மகாசபா சார்பாக போராட்டத்தை அறிவிப்போம் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். ராமநிரஞ்சன், மாநில பொதுச் செயலாளர், அகில பாரத இந்து மகாசபா.